ஆனா இப்போ குறுகிய காலகட்டத்துல இது ரொம்ப நிறைய இருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு சார்.
அதெல்லாம் தவறுடா கண்ணு. என்கிட்ட பயோடேட்டா இருக்கு. முந்தைய ஆட்சி 10 ஆண்டு காலத்துல எத்தனை கொலை கொள்ளைகள் நடந்ததுங்கிறதுக்கு இண்டிவிஜுவலா ஒவ்வொரு கொலைகள் எவ்வளவு நடந்தது, ஆவண கொலைகள் எவ்வளவு நடந்தது, அதுக்கப்புறம் மோட்டிவேஷன் கொலைகள் எவ்வளவு நடந்தது. அதுக்கு அடுத்தாப்புல Seeman அவர்களும் ஒரு அரசியல் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க பண்றது அரசியல், அது நான் ஒன்றும் அவங்கள குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா அரசியல்னா அரசியலா தான் பண்ணணும், ஆனா முறைப்படி பண்ணணும். அவங்களுக்கு ஒரு 350 ரூபா கூட்டினதுனால ஒன்றும் ஆகாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து சாலை வசதி கொடுக்கணும், சாக்கடை வசதி கொடுக்கணும், லைட் வசதி கொடுக்கணும், போலீஸ்காரனுக்கு சம்பளம் கொடுக்கணும், மெயின்டைன் பண்ற கார்பரேஷனுக்கு அந்த பணியாளருக்கு பணம் கொடுக்கணும், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு பணம் கொடுக்கணும், இவ்வளவும் கொடுக்கணும். அப்ப பணம் எங்க இருந்து வரும்? நாங்க என்ன நோட்டு அடிச்சா கொடுக்குறோம்? இன்னைக்கெல்லாம் கூட பஸ் எல்லாம் ஓட்ட பஸ் தான். இன்னைக்கு என்ன பண்ணிருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு 300 பஸ்ஸை வந்து சரி பண்ணி இன்னைக்கு எல்லாமே ரெடி பண்ணி அதுல ஒரு 100 பஸ் புது பஸ்ஸும் ஒரு 200 பஸ் பழைய பஸ் இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்காரு உதயநிதி.
இதுக்கு இடையில Seeman அவருடைய கட்சியும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்ப இந்த மூணு கட்சியும் சேர்ந்து திமுகவுக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்குற பயத்துல இருக்கீங்களா?
பயமா எங்களுக்கா?
கலைஞர் ஐயா இருக்கும்போது ஆட்சி ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா இப்ப திரு மு.க. ஸ்டாலின் இருக்கும்போது அவர் யாருக்கும் பயந்துதான் வேலை பார்க்கறாரு. அவரால் ஃப்ரீடமா எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல.
ஏம்மா, எப்பயுமே பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்க, அதுல கூட தாய்க்கு தான் முன்னுரிமை. தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயுன்னு சொல்லுவாங்க. இப்ப ஸ்டாலின் வந்து 16 அடி பாஞ்சுக்கிட்டு இருக்காரு, அது உங்களுக்கு தெரியல.
அதாவது தன்னோட கட்சியில இருக்க மக்கள் வேற எங்கேயும் சிதறி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இன்டைரக்டா முதல்வர் வந்து இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்கறது, மடிக்கணினி கொடுக்கறது, இப்ப நீங்க சொன்ன இந்த சலுகை எல்லாம் கொடுக்குறாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வச்சிருக்காரு.
இது வந்து அரசியல் தான் தவிர அவியல் இல்லை. கள்ளச்சாராயம் கிடையாதுடா, பச்சை தண்ணியில மெத்தனாலை கலந்து கொடுத்துருக்கானுங்க. மெத்தனால் ரேஷியோ வந்து கம்மியான ரேஷியோ இருந்தா தான் வந்து உயிர் பலி ஆகாது.
காவல்துறை யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு?
அது கண்ட்ரோலை பத்தி என்னடா இருக்கு? யார் கண்ட்ரோல்ல இருந்தாலும் முதலமைச்சர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
அப்ப அவர் தானே அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணணும்.
அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்காருமா. ஈச் அண்ட் எவ்ரி திங் அவர் பார்த்துக்கிட்டு அந்தந்த அவர் வந்து காவலரை பார்க்க முடியாது.
Warroom நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணல திமுகவை சார்ந்த மூத்த முன்னோடி முனைவர் திரு காமாட்சி நாயுடு ஐயா நம்மளோட இருக்காரு. அவர்கிட்ட அரசியல் மற்றும் சமூக சார்ந்த கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் சார். சார், இப்போ உங்ககிட்ட நேரடியாகவே நான் கொஸ்டின்ஸ்க்கு வந்துடுறேன். இப்போ நடந்துட்டு இருக்க ஆளுங்கட்சியில நிறைய குறைபாடுகள் இருக்குன்னு எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப காட்டமா சொல்லிட்டு இருக்காங்க. அது உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு மாசத்துல மட்டும் 134 கொலைகள் நடந்திருக்கு.
அது மட்டும் இல்லாம போதை, கள்ளச்சாராயம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கூலிப்படையோட சேர்ந்து கொலை, இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஆட்சி சரியில்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது எல்லாரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு சொல்லாதீங்க. யாரெல்லாம் எங்கள் ஆட்சிக்கு எதிராக இருக்காங்கன்னா எதிர்கட்சியை சார்ந்தவங்க தான். எடப்பாடி இருக்காரு, Seeman இருக்காரு,
ம். ம்.
Annamalai இருக்காரு, ஸோ டாக்டர் ராமதாஸ் இருக்காரு. இந்த 4 பேரும் எங்களுக்கு எதிரி, சரிங்களா?
ம்.
இவங்க 4 பேர் தான் எங்களை பற்றி தவறாக சித்தரிக்கிறாங்க. மற்றபடி நாங்கள் தவறான ஆட்சியோ தவறான நபர்களோ இல்லை. நாங்கள் வந்து மக்களின் சேவையே மகேசன் சேவைன்னு பேரறிஞர் அண்ணா சொன்னாங்க.
ம்.
அண்ணா சொன்னதுக்கு ஏற்ப நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம். இது திராவிட மாடல் ஆட்சி. இங்கே இருக்கக்கூடிய அனைத்து திராவிட மக்களுக்கும் நல்லதைத்தான் செய்கிறோமே தவிர அதை தவிர வேற எதையும் நாங்கள் செய்வதில்லை. கொலை கொள்ளை நடப்பதாக சொன்னீர்கள், வாஸ்தவம்தான், இல்லை என்று மறுப்பதற்கில்லை. ஆனால் காலங்காலமாக அனைத்து ஆட்சியர் காலத்திலும் பிரிட்டிஷ் காலத்திலிருந்து கூட எடுத்துக்கொண்டால் இது எல்லாமே நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
ஆனா இப்போ குறுகிய காலகட்டத்துல இது ரொம்ப நிறைய இருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்கு சார்.
அதெல்லாம் தவறுடா கண்ணு. என்கிட்ட பயோடேட்டா இருக்கு. முந்தைய ஆட்சி 10 ஆண்டு காலத்தில் எத்தனை கொலை கொள்ளைகள் நடந்ததுங்கிறதுக்கு இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு கொலைகள் எவ்வளோ நடந்தது, ஆவண கொலைகள் எவ்வளோ நடந்தது, அதுக்கப்புறம் மோட்டிவேஷன் கொலைகள் எவ்வளோ நடந்தது, அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ ரேப் நடந்தது, எவ்வளவு ரேப்பு முயற்சி இது நடந்தது, இப்படி எல்லாம் ஒவ்வொரு திருட்டு எவ்வளோ நடந்ததுங்கிறதுக்கெல்லாம் காவல்துறையிலேருந்து லிஸ்ட் வாங்கி வச்சுருக்கேன் நான். என் கையில் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ம்.
ஆகவே இது எங்கள் ஆட்சியை காட்டிலும் அதிகமாக தான் அந்த ஆட்சியில் நடந்தது. ஆனால் எங்கள் ஆட்சியில் இதெல்லாம் வந்து படம் போட்டு காட்டலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஆட்சியாளர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக அரசியல் ரீதியாக தான் நாங்கள் அணுகுமுறையை வைத்தோமே தவிர இது போன்ற சில்லறைத்தனமான விஷயங்களை வைத்து நாங்கள் அரசியல் பண்ண விரும்பலை. ஆகவே தான் நாங்கள் இதை சொல்ல வெரி சிம்பிள் பாருங்க. தூத்துக்குடியில் வந்து 13 பேரை வந்து பொதுமக்களை சுட்டு கொன்னாங்க, காவல்துறை சுட்டு கொன்னுச்சு.
ம்.
இது எதுக்காக? கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க போனவங்களை தானே சுட்டு கொன்னாங்க. இது நாங்கள் பெருசாக பூதகரமாக ஆக்கி TamilNadu பூரா இதுக்காக ஒரு உண்ணாவிரதம், ஸ்ட்ரைக்கு, அது இது நடந்து முந்தைய அரசு ராஜினாமா பண்ணணும், வீட்டுக்கு போகணும்னு நாங்கள் பெரிய முன்னெடுப்பு எடுத்து நடத்தியிருந்தா எப்படி இருந்திருக்கோம்? ஆனால் நாங்கள் பண்ணலை. ஆனால் எடப்பாடியார் என்ன சொன்னார்? நானே இப்போ தான் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா?
அப்போ அவர் இருந்த ஆட்சி காலத்துல சொல்றீங்க?
அவருடைய ஆட்சி காலத்தில் தானே நடந்தது தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையினுடைய இது.
ஆமா.
அவர் கேட்டதுக்கு, நிருபர்கள்லாம் கேட்டதுக்கு நான் இப்போ தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன் டிவியை பார்த்து, நான் ஒன்றும் உத்தரவு போடலை அப்படின்னாரு.
ம்.
ஸோ இது போன்ற முதலமைச்சர்கள்லாம் இந்த தேசத்தை ஆண்டுகிட்டு இருந்திருக்காங்க. அப்படிப்பட்டவங்க எங்களை வந்து இன்றைக்கு வந்து விடிய அரசு அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரையை குத்துறாங்க. அதுக்கு அடுத்தாப்புல Seeman அவர்களும் ஒரு அரசியல் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க பண்றது அரசியல், அது நான் ஒன்றும் அவங்கள குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா அரசியல்னா அரசியலாக தான் பண்ணணும், ஆனால் முறைப்படி பண்ணணும். அதுக்காக முறை தவறி எங்களுடைய அமைச்சர்கள் மீதும் எங்களுடைய அரசு மீதும் சேற்றை வாரி இறைப்பது எந்த வழியிலும் நியாயம் இல்லை.
இல்ல, அவர் சொல்ற டேட்டாலாம் கரெக்டா தானே இருக்கு. திரு Seeman வந்து நேத்து கூட பாத்தீங்கன்னா ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணாரு. அவர் என்ன பண்ணாங்க, மின் கட்டணத்தை உயர்த்தி, அதாவது திமுக திராவிட ஆட்சி மாடல வந்து மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க, அதுக்கு எதிர்த்து தான் அவர் பேசினாரு. அதுக்கப்புறம் இப்ப இருக்க காலகட்டத்துல கொலையெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரே மாசத்துல மட்டும் பாத்தீங்கன்னா 134 கொலைகள் நடந்துட்டு இருக்கு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா அப்படின்னு கேட்கறது கரெக்ட் தானே?
ஒரு மாசத்துல இல்லை, 200 நாட்கள்ல மொத்தம் 180 கொலைகள் நடந்திருக்கு. எவ்வளோ? 200 நாட்கள்ல 180 கொலைகள் நடந்திருக்கு. இந்த கொலைகள் அதான் அதெல்லாம் நாங்கள் கணக்கு வச்சுட்டு தவறு தான்.
இப்ப நீங்களே இவ்வளவு டேட்டா கரெக்டா சொல்றீங்க, அப்ப இது தவறு தானே? மக்களுக்கு ஒரு அச்சம் வந்திருக்கு இல்லையா?
ஆனால் நடந்த கொலைகள் எல்லாம் அவங்கவுங்க மோட்டிவேஷன் மூலம் நடந்த கொலைகள். எப்படின்னா, ஒரே ஒரு பாட்டியம்மாவை தான் நகைக்காக ஒருத்தன் கொலை பண்ணிட்டான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, சரியா? மற்ற கொலைகள்லாம் மோட்டிவேஷன் மீது நடந்த கொலைகள் தான், புரியுதுங்களா? இப்போ அந்த மாதிரி கொலைகளை வந்து நம்ம தடுத்து நிறுத்த முடியாது. ஆனா இல்லை ஏன் முடியாதுன்னா எப்படி ஒவ்வொரு ஏம்மா காவல்துறை நீங்க இருக்கீங்க, இங்க இருந்து நீங்க வீட்டுக்கு போகணும், இல்லை உங்க ஆபீஸுக்கு போகணும், உங்களுக்கு பின்னாடியே ஒரு போலீஸ்காரர் வர அனுப்ப முடியுமா சொல்லுங்க?
ஏன் முடியாதுன்னு நான் கேட்கிறேன். காவல்துறைன்னு எதுக்கு இருக்காங்க? நீங்களும் அங்கங்க சிசிடிவி கேமரா வச்சிருக்கீங்க, ஒவ்வொரு இடத்துலயும் போலீஸ் பூத் வச்சிருக்கீங்க, மக்களுடைய பாதுகாவல் தானே நீங்க சொல்றீங்க.
ஏம்மா இங்க பாருடா, இருமா பாதுகாவல் தான் சிசிசி கேமரா இருக்கலாம், இல்லை நீங்க இப்போ பூத்து இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனா காவலர்கள் கம்மி தானே. சரி, நீங்க வந்து அந்த காலத்துல காங்கிரஸ் காலத்துல என்ன காவலர்கள் நியமிக்கப்பட்டாங்களோ அந்த இதுதான் இருக்கு. அதுலேயும் நிறைய வேகன்சி இருக்கு, அதையும் ஃபுல்லப் பண்ண முடியல. இப்போ என்னன்னா நம்ம கவர்மெண்ட் வாங்கக்கூடிய இந்த டாக்ஸஸ் எல்லாமே வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு சம்பளம் போடவே பத்தாம இருக்கு. அதை புரிஞ்சுக்கோங்க. சம்பளம் கொடுக்கறதுக்கே பணம் பத்தலை. திரு ஒவ்வொன்றா வருவோம். Seeman சொன்னாரு எலக்ட்ரிக்கல் சார்ஜை ஏற்றிட்டோம்னு.
ம் ம்
எலக்ட்ரிக்கல் சார்ஜ் எவ்வளோ ஏற்றிருக்கோம்? 4.8% தான் ஏற்றிருக்கோம். 4.8%. நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயாவது எங்களை காட்டிலும் குறைவான ரேட்டு கொடுக்குறாங்களான்னு. எங்களை காட்டிலும் அதிகமான ரேட்டுக்கு தான் மற்ற எல்லா மாநிலங்களும் கொடுக்குறாங்க. இதை நான் சொல்லலை, கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வந்து தினமலர் பத்திரிகையிலேயே போட்டிருக்காங்க.
ம் ம்
எல்லா மாநிலத்தை காட்டிலும் TamilNadu கம்மியா இருக்கு அப்படின்னு. இது ஒரு காரணம், சரிங்களா?
ம்
அடுத்து வந்து இப்ப இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க, தொழில் வரியை வந்து 35% கூட்டிட்டாங்கம்பாங்க. தொழில் வரிங்கிறது யாரு? தொழில் பண்றவங்களுக்கு தான்.
ம்
இந்த தொழில் பண்றவங்களுக்கு வந்து 100க்கு 35 ரூபா, மொத்தமே அது 1000 ரூபா தான் இருக்கும்.
மொத்தமே 1000 ரூபாய் தான். தொழில் வரிங்கிறது பெருசா இல்லடா, ஒரு கம்மியானது தான் வரும். அதாவது எவ்வளவு ஆட்கள் வேலை பார்க்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் தொழில் வரும். பெரிய பெரிய கம்பெனினா அது ஒரு 35,000, 40,000, 50,000 வரும். சின்ன கம்பெனி, நடுத்தர கம்பெனிகள்லாம் ஒரு 10 பேர் 15 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா அதுக்கு வந்து இருக்குது, கணக்கு இருக்குது. அதுக்கெல்லாம் வெறும் 1000 ரூபாய் 1500 ரூபாய்க்குள்ளே தான் வரும். அவங்களுக்கு ஒரு 350 ரூபா கூட்டினதுனால ஒன்றும் ஆகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து சாலை வசதி கொடுக்கணும், சாக்கடை வசதி கொடுக்கணும், லைட் வசதி கொடுக்கணும், போலீஸ்காரனுக்கு சம்பளம் கொடுக்கணும், மெயின்டைன் பண்ணுற கார்பரேஷனுக்கு அந்த பணியாளருக்கு பணம் கொடுக்கணும், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு பணம் கொடுக்கணும், இவ்வளவும் கொடுக்கணும். அப்போ பணம் எங்கேருந்து வரும்? நாங்கள் என்ன நோட்டை அடிச்சா கொடுக்குறோம்? நாங்கள் என்ன Modi அரசா?
இதனால நடுத்தர மக்கள் தானே சார் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
நடுத்தர மக்களுக்கு பாதிப்புங்கிறது இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னு நான் மறுப்பதற்கு இல்லை. அதே வேளையில இதா
ஒவ்வொரு விஷயத்துல நீங்க விலை ஏத்திக்கிட்டே போனீங்கன்னா அவங்க தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
இல்லடா, இல்லை இல்லை, இந்த விலைவாசி உயர்வுங்கிறது மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் விலை உயர்வு இருக்கே தவிர அதிகமான விலை உயர்வு இல்லை. எங்கள்ல ஒன்னே ஒன்று தான், ரெண்டு விஷயம் நாங்கள் வந்து குறை வச்சிருக்கோம். ஒன்று வந்து நீட்டை வந்து நாங்கள் ஒழிக்க முடியாமல் இருக்கோம், அதுக்கு ஒன்றிய அரசு எங்களுக்கு தடையாக இருக்குது, அது ஒன்றும். ரெண்டாவது வந்து மாதம் மாதம் மீட்டர் ரீடிங் எடுக்கிறோம்னு சொன்னோம், அதுவும் ஆட்கள் பற்றாக்குறையினால தான் அதுவும் எடுக்க முடியல. இது ரெண்டு தான் நாங்கள் வந்து செய்ய முடியாத செயல். ரெண்டாவது போன இதில் நல்லா தெரியும், போன ஆண்டு வந்து தமிழ்நாட்டில் நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நிறைய சேதாரங்கள் ஏற்பட்டது. ஒன்றிய அரசுல 37,500 கோடி கேட்டோம், அவங்க வெறும் 2,700 கோடி தான் விடுவிச்சாங்க. மீதம் பூரா TamilNadu அரசு தான் கொடுத்துருக்கு. ஒவ்வொரு வீட்டுக்கும் உங்களுக்கு தெரியும் 6,000 ரூபா கொடுத்து நம்ம இது பண்ணணும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணோம். அது இங்கே கொடுத்தோம், தூத்துக்குடி கொடுத்தோம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இங்கேயும் பாதிக்கப்பட்டது. அப்போ இங்கே ஒரு 5 மாவட்டம், அங்கே ஒரு 3 மாவட்டம், 8 மாவட்ட மக்களுக்கு நம்ம சேவை செஞ்சுருக்கோம். இதெல்லாம் அதுக்கப்புறம் இதனால பாதிக்கப்பட்ட ரோடுகள் அது இதெல்லாம் திரும்ப ரீஹாபிலிட்டேஷன்ஸ் பண்ணியிருக்கோம். திரும்ப அதை இது பண்ணி பண்ணுறோம். இன்னைக்கெல்லாம் கூட பஸ் எல்லாம் ஓட்ட பஸ்ஸு தான். இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு 300 பஸ்ஸை வந்து சரி பண்ணி இன்னைக்கு எல்லாமே ரெடி பண்ணி அதில் ஒரு 100 பஸ் புது பஸ்ஸும் ஒரு 200 பஸ் பழைய பஸ்ஸும் இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்காரு உதயநிதி. ஸோ இது மாதிரி பல்வேறு காரியங்கள் பல்வேறு காலகட்டங்களில் ஒரு அரசு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அரசு வந்து மெத்தன போக்கை கடைபிடித்தா நாங்கள் எப்படி 26ல் வெற்றி பெற முடியும்? எப்படி நாங்கள் வரக்கூடிய இதில் பஞ்சாயத்து தேர்தலில் டிசம்பரில் டேட்டு டிக்ளேர்டு, அதை எப்படி நாங்கள் ஜெயிக்க முடியும் பாருங்க.
இன்னும் 2 வருஷம் தான் இருக்கு. இந்த 2 வருஷத்துக்குள்ள நீங்க என்னென்ன பண்ண போறீங்கன்ற மக்கள் பார்க்க தான் போறாங்க. அதே சமயம் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் Annamalai வந்துட்டு விஸ்வரூபமா ஏந்துட்டு வந்துட்டு இருக்காரு, கிளம்பி வந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் vijay அவர் ஒரு பக்கம் கட்சியை தொடங்கி இப்போ அவர் ஒரு பக்கம் வளர்ந்துட்டு வராரு. இதுக்கு இடையில Seeman அவருடைய கட்சியும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்ப இந்த 3 கட்சியும் சேர்ந்து திமுகவுக்கு வந்து ஒரு நெருக்கடியை கொடுக்குற பயத்துல இருக்கீங்களா?
பயமா எங்களுக்கா?
ஏண்டா கண்ணு, நாங்க வந்து எப்பயுமே வந்து தோல்வியை கண்டு பயப்படுறதில்லை, வெற்றியை கண்டு தலைகீழ விழறதும் இல்லை. இப்ப 40க்கு 40 நாங்க ஜெயிச்சோம், இடைத்தேர்தலில் ஜெயிச்சோம். நாங்கள் என்ன தலையில விழுறோமா? அப்படி இல்லைடா. வெற்றி தோல்விங்கிறது எப்படி விளையாட்டுல வீரனுக்கு கழகோ அது மாதிரி தேர்தலில் ஒரு அரசியல் கட்சிக்கு வெற்றி தோல்விங்கிறது சகஜம். 10 ஆண்டு காலம் நாங்கள் தோல்வியை தழுவி வீட்டில் உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மக்கள் எங்களுக்கு வாக்களித்து ஜெயிக்க வச்சிருக்காங்க. அதனால நாங்கள் என்ன சேவை செஞ்சுருக்கோம், இதை வச்சு எங்களுக்கு மக்கள் வாக்களிங்கன்னு நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு மக்கள் வாக்களிக்கிறாங்க, நாங்கள் வெற்றி பெறுறோம், அவ்வளோதான். அதனால இந்த மமதையோ அல்லது பயமோ இதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. வெற்றினால மமதை கிடையாது, தோல்வினால பயம் கிடையாது. இது ரெண்டும் திராவிட மாடல் அரசுக்கு கிடையாது, எங்க முதலமைச்சருக்கு கிடையாது, எங்க தொண்டர்களுக்கும் கிடையாது.
இன்னொரு கொஸ்டின் சார், இது வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் ஐயா இருக்கும்போது ஆட்சி ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா இப்போ திரு மு.க. ஸ்டாலின் இருக்கும்போது அவர் யாருக்கோ பயந்து தான் வேலை பார்க்குறாரு. அவரால் ஃப்ரீடமா எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல. அவருக்கு பின் பலமா இருந்துட்டு வேற யாரோ அவரை ஸ்க்ரூ பண்றாங்க. அவரால் ஃப்ரீடமா எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க முடியல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது உண்மையா?
ஏம்மா, எப்பயுமே பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்க, அதில் கூட தாய்க்கு தான் முன்னுரிமை. தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஸ்டாலின் வந்து 16 அடி பாஞ்சிக்கிட்டு இருக்காரு, அது உங்களுக்கு தெரியல. அவருடைய செயல்பாடுகள் வந்து வானளாவிய செயல்பாடுகளாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கு தமிழகத்திலேயே வந்து இந்திய ஒன்றியத்திலேயே வந்து அதிகமாக வரி கொடுக்கக்கூடிய மாநிலம் 2 தான். ஒன்று மகாராஷ்டிரா, செகண்ட் வந்து TamilNadu. நம்ம அதிகப்படியான ஒன்றிய அரசுக்கு வரியை நம்ம தான் கொடுக்குறோம். ஆனால் ஒன்றிய அரசு வந்து நம்மளை பழி வாங்குது. காரணம், அவங்க ஆட்சி இங்கே இல்லை, நம்ம அவங்களோட ஒத்து போகலைங்கிற ஒரே காரணத்துக்காக நம்மளை பழி வாங்குறாங்க. 1 ரூபா வரியை வாங்கிட்டு 29 பைசா நமக்கு தர்றாங்க. ஆனால் அவங்க வந்து எவ்வளோ, வெறும் 60 ரூபாய 60 பைசா வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு 40 பைசா திருப்பி கொடுக்குறாங்க. மற்ற மாநிலங்களில் 60 பைசா தான் கொடுக்குறாங்க அவங்க, ஆனால் அவங்களுக்கு 40 பைசா கொடுக்குறாங்க. அது என்ன நியாயம்? நம்ம 1 ரூபா கொடுத்து வாங்குறது 29 பைசா, அவங்க மொத்தமே 60 பைசா கொடுத்து 40 பைசா வாங்குறாங்க. அப்ப இது எந்த வழியில சேர்த்தி நீங்க இது வந்து வரிங்கிற முறையில். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இன்கம் டேக்ஸ் வாங்குறாங்க, வெல்த் டேக்ஸ் வாங்குறாங்க, இவ்வளோ ரோட் டேக்ஸ் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோட்ல போகும்போது அதுக்கு செக் போஸ்ட் அதுக்கு வேற வாங்குறாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் வரியை போட்டு ஒன்றிய அரசு நம்மகிட்ட எந்தெந்த வழியில பறிக்க முடியுமோ பறிச்சிடுறாங்க. இப்போ முன்னையெல்லாம் நம்ம இங்கேருந்து போனால் 280 ரூபா 300 ரூபா தான் இங்கேருந்து மதுரைக்கு. ஆனால் இன்னைக்கு மதுரைக்கு போகணுன்னா ஒரு பஸ்லேயே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், டிக்கெட் வந்து மினிமம் 1200 ரூபா. என்ன காரணம்னா டோல்கேட்டு.
இந்த டோல்கேட்டுக்கு பணம் கட்ட வேண்டியிருக்கு. ஒரு கார்லேயே போகணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட 600 ரூபாய். ஏன் இப்போ ஏற்றிட்டாங்க மறுபடியும் 700 ரூபாய் 750 ரூபாய் வருதுன்னு என் பையன் சொன்னான் போன வாரம் மதுரை போயிட்டு திரும்பி வந்து. சரிங்களா? அப்போ இவ்வளோ நம்ம அதாவது பஸ்ஸில் போயிட்டு வர்ற காசு இப்போ வந்து டோல்கேட்டுக்கு மட்டுமே கொடுக்குறோம். அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கு வந்து ஒன்றிய அரசு வந்து நம்மளை கசக்கி புளியுது. அதனால ஒன்றிய அரசை வந்து நம்ம என்னதான் சொன்னாலுமே அவங்களுக்கு செவுடன் காதுல ஊதுன சங்கு. பார்லிமெண்ட்லேயே எடுத்து சொன்னாங்க, நாங்கள் 32 கோடி கேட்டதுக்கு நீங்கள் வெறும் 2700 கோடி தானே ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு என்னென்ன பதில் சொல்லணுமோ அந்த அம்மா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பதில் சொல்லி நம்மளை வந்து ஏமாத்துறாங்க.
சீதா,
ஏமாத்துறதே வேலையா வச்சிட்டு இருக்க ஒரு ஆட்கள்கிட்ட நம்ம என்ன பேச முடியும் சொல்லுங்க?
இதுக்கு காரணம் வந்துட்டு நீங்க இப்ப நடந்து முடிஞ்ச இடைத்தேர்தல 40க்கு 40ன்ற வெற்றி வாகிய நீங்க சூடுனீங்க இல்லையா, திராவிட மாடல் அரசு, அது வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்ற பர்சனலா உங்களை வந்துட்டு இப்படி வஞ்சன்ஸ் பண்றாங்களா? இதனால சஃபர் ஆகுறது வந்து பொதுமக்கள் தானே.
இல்லை, பொதுமக்கள் உண்மைதான், பொதுமக்களுக்கும் அந்த பாதிப்பு இருக்கும். ஆனால் பொதுமக்களுக்கு மேக்சிமம் பாதிப்பு வராதுக்கு தான் நம்ம வந்து கொஞ்சம் வசதியானவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் வரிகளை வாங்கி வசதியில் அதை ஈக்குவலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மகளிருக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்கறதாகட்டும், அதே மாதிரி இன்றைக்கு பள்ளியில் அரசு பள்ளியில் பயில மாணவர்கள் காலேஜுக்கு போகிறவங்களுக்கு பணம் கொடுக்கறதாகட்டும், பெண்களுக்கு கல்லூரியில் பயிலக்கூடிய பெண்களுக்கு கொடுக்கறதாகட்டும், இது இப்போ மறுபடியும் மடிக்கணினி இப்போ தொடங்கிட்டாச்சு.
தமிழ் புதல்வன்.
மடிக்கணினி மறுபடியும் பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம். இந்த யூனிஃபார்மும் ரெடி ஆகிட்டு இருக்கு, யூனிஃபார்மும் கொடுக்க போகிறோம். நம்ம வந்து இப்போ
இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு வந்து திரு Seeman வந்து ஒரு இடத்துல சொன்னாரு. அதாவது தன்னோட கட்சியில இருக்க மக்கள் வேற எங்கேயும் சிதறி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இன்டைரக்டா முதல்வர் வந்து இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ்க்காக 1000 ரூபாய் பணம் கொடுக்கறது, மடிக்கணினி கொடுக்கறது, இப்ப நீங்க சொன்ன இந்த சலுகை எல்லாம் கொடுக்குறாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வச்சிருக்காரு. இது உங்க பார்வையில் என்ன?
ஏமா இது வந்து அரசியல் தான் தவிர அவியல் இல்லை. நாங்கள் அரசியல் பண்ணுறோம். எந்தெந்த வழியில் நாங்கள் கவர் பண்ண முடியுமோ அந்தந்த வழியில் கவர் பண்ணுறோம். ரெண்டாவது, கல்வி நிறைந்த மாநிலமாக ஆக்கணும், விளையாட்டுத்துறை நிறைந்த மாநிலமாக ஆக்கணும்னு இதுவரை விளையாட்டுத்துறைக்கு ஒரு அமைச்சர் இல்லாமல் இப்போ தனி அமைச்சர் போட்டிருக்கு. அதே போன்று இன்றைக்கு வந்து பாருங்கள், ஒலிம்பிக்கில் எவ்வளோ கேவலமாக இந்தியா தோத்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு மேலே கேவலமாக தோக்க முடியாது. இன்னும் வேற ஒரு தங்க மெடலே வாங்கலை ஒலிம்பிக்கில். அந்த அளவுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அப்போ நம்ம இதில் வந்து ஊக்குவிக்கணுமா இல்லைங்களா? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், டெல்லியில் இந்த ஒலிம்பிக் வீரர்கள்லாம் வந்து போராடினாங்களே, ஒருத்தனாவது வந்து பார்த்தானா ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் அங்கே பக்கத்தில் தானே வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அங்கனக்குள்ளே தான் உட்காந்தாங்க, யாரும் வந்து பார்க்கல. அப்போ அந்த அவங்கெல்லாம் எப்படி இதில் கலந்துக்குவாங்க, எப்படி அவங்கெல்லாம் போட்டி போடுவாங்க யோசிச்சு பாருங்க. அவங்கெல்லாம் எத்தனை தங்க மெடல்கள் வாங்கிட்டு வந்த தங்க மங்கைகள் நினைச்சு பாருங்க. ஆகவே இந்த ஒன்றிய அரசு வந்து அவங்களுக்கு வந்து இந்துத்துவா இந்துக்கள் அதில் தான் அவங்க முனைப்பாக இருக்காங்க.
மற்றபடி நாடு நாசமாக போனாலும் அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்களுக்கு அவங்க எடுத்த கொள்கை எல்லாமும் இந்துக்களாக இருக்கணும், முஸ்லீம் நாடாக இருக்கக்கூடாது, முஸ்லீம்கள் இருக்கக்கூடாது, கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடாதுங்கிற அந்த மோட்டிவேஷனில் அவங்க செயல்படுறாங்க. நம்ம வந்து மதச்சார்பற்ற நாடு, இந்தியாவே மதச்சார்பற்ற நாடுன்னா இந்திரா காந்தி அம்மையார் வந்து எமர்ஜென்சி பீரியடில் டிக்ளேர் பண்ணாங்க. அதை இவங்க மூடி மறைக்கிறாங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்த மட்டும் நம்ம மதச்சார்பற்ற நாடு, எல்லா மொழி மதத்துக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து தான் ஆண்டுகிட்டு இருக்கோம். சொல்லுங்க.
ஆனா அமைச்சர் ரகுபதி வந்துட்டு ஒரு இடத்துல சொல்றாரு, தமிழ்நாட்டுல வந்து ராமராட்சி தான் நடக்குது, இங்க வந்து மக்கள் ஆட்சி நடக்கல, ராமராட்சி தான் நடக்குதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது என்ன சார்?
ஏம்மா, அது ஒரு கதைம்மா. ராமன்கிற ஒரு கதாபாத்திரத்துல ராமனை வந்து ரொம்ப பிரமாதமா வந்து வர்ணிச்சிருப்பாங்க. அதே ராமனை தான் இந்த இந்து இவங்களும் வந்து பாரதிய ஜனதா கட்சியும் இப்போ ஒரு கோயிலை கட்டி எல்லாம் பண்ணாங்க. காரணம் என்னன்னா, ராமனுடைய அந்த கதை, புனையப்பட்ட கதை இருக்கு பாருங்க, அந்த கதாபாத்திரம் வந்து அருமையான கதாபாத்திரம். ஆனா என்னை பொறுத்த மட்டும் ராமன்கிறவன் ஒரு பேடி. ஏன்னால் தன்னுடைய மனைவியை எவனோ ஒருத்தன் வந்து தவறாக சொன்னாங்கிறதுக்காக அந்த மனைவியே வந்து தீக்குளிக்க சொன்ன ஒரு பேடி, புரியுதுங்களா? ரெண்டாவது, தள்ளி வச்சவன், மனைவியை தள்ளி வச்சு காட்டுல போய் அந்த அம்மா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அங்க காட்டுல பிறந்த குழந்தைகள் தான் இரண்டு குழந்தைகள், லவா குசலா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ராமன் வந்து நல்லவனா இருக்க முடியாது. ஆனா ராமன் வந்து ஆட்சி வந்து ரொம்ப சிறப்பா இருந்துச்சுன்னு கதை புனையப்பட்ட கதை சொல்லுது. அதனால அவர் இந்த மக்களுக்கு அப்படி சொன்னா புரியும். அதாவது எதை சொன்னா எந்த மக்களுக்கு புரியுமோ அதனால இது வந்து ராமனுடைய ஆட்சி நடக்குதுன்னு அந்த மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொன்னது. இதுக்காக திராவிடத்தை நாங்க விட்டுட்டு அதுக்கு போனோங்கிறத தயவு செஞ்சு நீங்க நினைக்காதீங்க.
மத சார்பற்ற ஆட்சி தானே இது?
மதச்சார்பற்ற நாடு தான், மதத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நாங்க எல்லா மதத்தையும் ஏத்துக்கிறோம், எல்லா மதமும் எங்களுக்கு சம்மதம், அப்படிதான் நாங்க இருக்கோம். சரிங்களா? ஒரு மேடையில நாங்க இப்படி பேசுவோம், இன்னொரு மேடையில நாங்க இதை பத்தியும் பேசுவோம், முஸ்லீம்ஸை பத்தியும் பேசுவோம், இன்னொரு மேடையில கிறிஸ்துவத்தை பத்தியும் பேசுவோம், இது ஜைனத்தை பத்தியும் பேசுவோம், புத்தத்தை பத்தியும் பேசுவோம். இதெல்லாம் வந்து மதச்சார்பற்ற நாடு, எல்லா மதத்தையும் ஒருங்கிணைத்து பேசுறோம், அவ்வளவுதான். இந்துக்களையும் ஒருங்கிணைக்கிறோம், கிறிஸ்துவரையும் ஒருங்கிணைக்கிறோம், முஸ்லீம்களையும் ஒருங்கிணைக்கிறோம், புத்தா சைனம் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து நடத்துறோம். அதனால எங்க நாடு வந்து நல்லா இருக்கணுங்கிற நோக்கம் தானே தவிர நாடு கெட்டு போகணுங்கிற எண்ணம் எங்களுக்கு அறவே கிடையாது. நாடு நல்லா இருந்தா தானே நாங்க நல்லா இருக்க முடியும். நாங்க நாட்டில் தானே இருக்கோம், நாங்க என்ன காட்டுலயா இருக்கோம், இல்லை கடல்ல இருக்கோமா?
நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஏன் போதைப் பொருள் ரொம்ப அதிகமா இருக்கு? இப்போ சின்ன பசங்க முதல் கொண்டு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க முதல் கொண்டு போதைப் பொருள் யூஸ் பண்றாங்க. எங்க பார்த்தாலும் சர்வசாதாரணமா இந்த போதைப் பொருள் புழக்கத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கள்ளச்சாராயம் இப்ப நீங்களே பார்த்திருப்பீங்க, எந்த அளவுக்கு அது விஸ்வரூபம் எடுத்து எத்தனை உயிர்கள் பலியாச்சு, அதுவும் நீங்க பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் ஏன் இந்த திராவிட மாடல் அரசு இன்னும் தடுக்காம இருக்கு? போலீஸுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பவரை இவங்க சரியான விதத்துல கொடுக்கலையா?
கள்ளச்சாராயம் கிடையாதுடா, பச்சை தண்ணியில் மெத்தனாலை கலந்து கொடுத்துருக்கானுங்க.
மெத்தனால் ரேஷியோ வந்து கம்மியான ரேஷியோ இருந்தால் தான் வந்து உயிர் பலி ஆகாது. இவன் அதிகமான 5.8% கலந்து கொடுத்ததுனால தான் வாந்தி பேதி வந்து செத்து போயிட்டான். புரியுதுங்களா? கண் பார்வை போச்சு. இது எங்கள் ஆட்சியில் மட்டும் இல்லை, நீங்கள் சின்ன பிள்ளையா இருந்திருப்பீங்க. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இதே பண்ருட்டியில் கடலூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 200 பேருக்கு கண் பார்வை போச்சு. 59 பேர் வந்து செத்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம ரெட் ஹில்ஸில் ஒரு 29 பேர் செத்து போயிட்டாங்க. எல்லா ஆட்சியிலையும் இது நடக்கும். எம்ஜிஆர்
எல்லா ஆட்சியிலும் இருக்கட்டும், இந்த ஆட்சியில ஏன் கண்ட்ரோல் பண்ணல? அவங்க பண்ண தப்ப ஏன் நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் கண்ட்ரோல் பண்ணலைன்னு இல்லை, நாங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ நாங்கள் மரக்காணத்தில் நடந்த அந்த கள்ளச்சாராயத்துக்கு அப்புறம் நாங்கள் கண்ணுங்கருத்துமாக தான் இருக்கோம். அப்படி இருந்தும் சில காவல்துறையில் இருக்கக்கூடிய சில காவலருடைய மெத்தன போக்கின் காரணமாக தான் இது போன்ற நிகழ்வு நடந்துருச்சு.
காவல்துறை யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு?
அது கண்ட்ரோலை பற்றி என்னடா இருக்குது? யார் கண்ட்ரோலில் இருந்தாலும் முதலமைச்சர் கண்ட்ரோலில் தான் இருக்குது.
அப்ப அவர் தானே அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணணும்.
அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்காருமா. ஈச் அண்ட் எவ்ரி திங் அவர் பார்த்துக்கிட்டு அந்தந்த அவர் வந்து காவலரை பார்க்க முடியாது. அங்கே இருக்க எஸ்பியை பார்ப்பார். எஸ்பி லெவலில் மீட்டிங் போடுறாரு, மீட்டிங்கில் சொல்கிறாரு, கலெக்டர் மீட்டிங் போடுறாரு. மாதந்தோறும் கலெக்டர் மீட்டிங் எஸ்பி மீட்டிங்கில் எடுத்து சொல்கிறாரு. இப்போ கூட இன்றைக்கி கூட நிறைய ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை மாற்றிருக்காங்க. நேற்று மாற்றினாங்க, முந்தா நாள் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை மாற்றிருக்காங்க. இது மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இனிமேல் போகிற காலங்களில் இதெல்லாம் சரி செய்யப்படும். ஆனால் இது வந்து 8 கோடி மக்கள் வாழ்கிற நாடுமா TamilNadu. 8 கோடி மக்கள் மட்டும் நம்ம மட்டுமே தமிழர்கள்.
ஆமா.
ஆனால் 1,20,00,000 பேர் வந்து வடவர்கள் இங்கே இருக்காங்க தமிழ்நாட்டுக்குள்ள. 1,20,00,000 பேர். இந்த 1,20,00,000 பேர் தான் இவங்க தான் வந்து நிறைய திருட்டு குற்றங்களில், இந்த கற்பழிப்பு குற்றங்கள் எல்லாம் ஈடுபடுறது வந்து இவங்க தான். சரிங்களா?
ம்.
ஒரு சின்ன வயசு குழந்தைய கூட கற்பழிச்சது அந்த வடநாட்டுக்கார பசங்க தான். அதே மாதிரி இதில் நம்ம இந்த இதில் ராஜீவ்காந்தி சாலையில் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்த்த ஒரு பொண்ணை ரேப் பண்ணி கொன்னது இந்த பசங்க தான். இது மாதிரி அதனால இது வந்து இவங்களை நம்ம வடவர்களை வந்து இங்கே நம்ம ரொம்பவும் கட்டுப்படுத்த இயலாது. காரணம் என்னன்னா, யாரும் ஊரே யாவரும் கேளுங்கிற மாதிரி எல்லா மாநிலத்துக்கும் எல்லாத்துக்கும் சொந்தம், எல்லாரும் எல்லா இடத்துலையும் போய் வாழலாங்கிறதுனால இருக்குது.
யாவரும் கேளுங்க.
பட் இருந்தாலும் காலப்போக்கில் இதெல்லாம் நம்ம சரி பண்ணலாம் தங்கம், அவ்வளோதான்.
ஓகே, ரொம்ப நன்றிங்க ஐயா. நாங்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் ரொம்ப பொறுமையா தெளிவா எங்களுக்கு பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி. வணக்கம் ஐயா.
சரி, வணக்கம்.